பொதுவா இதெல்லாம் தவிர்க்கலாம் அந்த வார்த்தை போகிற தேவையில்லை பொதுவா எல்லாத்துக்குமே சொல்கிறேன் தவிர்க்கலாம் அது போயிட்டு இருக்கு எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மீடியாக்கள்ல தான் அதை கல்லறி விட்டு பிடிக்கிறீங்க எங்கள்கிட்ட வந்து தேவையான கேட்குறீங்க தேவை இருக்கிறதுனால நீங்க கேட்குறீங்க நீங்க பிரசு ஓட்டுறோம் தமிழக அரசோட செயல்பாடு இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் இன்னும் கொஞ்சம் போய் பார்க்கணும் கொஞ்சம் ஒரு மாதம் போகணும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகணும் பார்த்த பிறகு தான் தெரியும் ஏன்னா இப்போ அவங்க இப்போ இல்லையா எப்படி இருக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் கொஞ்சம் பிரச்சனைன்னு பொதுவாக தெரியுது ஏன்னா நிறையா கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு மற்றபடி உங்களுக்கு பொதுநல திட்டங்கள்லாம் செய்கிறாங்க ஆனால் அந்த மின்சார கட்டணம் உயர்வு இருக்குல்ல அதுதான் அவங்களுக்கு வந்து எபோ மிடில் கிளாஸ் அவங்களால கூட தாங்க முடியல அது சிஎம் வந்து சரியாக அவருக்கு அப்பரைஸ் பண்ணாங்களா ஆஃபீஸர்ஸு என்னென்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு இது இருக்குது ஏன்னா ஒரு கமர்ஷியல் கனெக்ஷனுக்கு வந்து ஒரு நாள் டிலே ஆனால் கூட பத்தாயிரத்து ஐநூறுரூவா ஃபைன் போடுறாங்க கமர்ஷியல் கமிஷன்ஸு வீட்டுக்கெல்லாம் எந்தளவுன்னு எனக்கு தெரியல பட் வந்து பில்லு ஜென்ரேட் பண்ணுறாங்க ஆன்லைனில் அதை பார்க்குறவங்க கரெக்டாக பார்க்குறவங்க தான் கட்ட முடியும் பார்க்க முடியாதவங்களுக்கெல்லாம் டெக்னாலஜிக்கல் ப்ராப்ளம் ரொம்ப இருக்குது இது நம்மளாம் அந்தளவுக்கு இன்னும் டெக்னிக்கலாக எல்லோரும் வந்துடல இல்லை புரியுது அவங்களுக்கு அதனால் பில்லு ஆன்லைனில் ஜென்ரேட் ஆகுதுங்கிறாங்க அதுலேருந்து எதாவது டூரேஷன் கொடுக்குறாங்க அப்படி இருக்குது அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே கட்டலை அப்படின்னா ஹெவியாக இருக்குது ஃபைன்ஸ்லாம் அதோடு இல்லாமல் உங்களுக்கு அந்த கட்டணங்கள்லாம் அந்த ரினியூவல் கட்டணங்கள் எல்லாம் கடுமையாக இருந்திருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு பர்சன்ட் அறநூறு பர்சன்ட் எல்லாம் இருந்திருக்கு வழிகாட்டு மதிப்பீடு அதிகமாக இருக்குது ஸ்டாம்ப் டியூட்டி அதிகமாக இருக்குது ஒட்டு மொத்தத்தில் வந்து இவங்களுக்கு கவர்மெண்டில் வந்து ரெவ்னியூக்காக பண்ணுறாங்க அந்த ரெவன்யூ வந்து உங்களுக்கு அவங்க ஜென்ரேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க ஆனால் எல்லாம் மக்கள் தலையில்தான் விடியுது அதிகாரிகள் வந்து அப்படின்னு சொல்ல முடியாது இந்த கரண்ட் பிரச்சனையில் ராங்காக டைரக்ட் பண்ணுறாங்களோன்னு நினைக்கிறேன் அதுவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அரசியல் அப்பாற்பட்டு ஒரு உறவு இருக்கணும் உறவுன்னா என்னென்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் இருக்கணும் எல்லாத்துக்கும் சண்டை இருக்க முடியாது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைய அரசுன்னு சொல்லி கலைஞரே சொல்லுவார் மைய அரசுன்னு சொல்லுவார் நம்ம இப்போ எச்சிபிஎம் பழக்கிறப்ப என்ன பண்ணுறோம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுங்கிறோம் ஒன்றியம்னா புதுக்கோட்டை ஒன்றியம் இருக்குது கந்தரக்கோட்டை ஒன்றியம் இருக்குது மன்னாரோடி ஒன்றியம் இருக்குது திருவாரூர் ஒன்றியம் இருக்கு எந்த ஒன்றியம் க யூனியன் கவர்மெண்ட்டுன்னு சொன்னால் ஒன்றியம்னு ஒரு இங்கிலீஷில் ஒரு அர்த்தம் இருக்குது அது ரைட்டு ஒத்துக்குவோம் அதுக்காக வந்து நம்ம தேடி பிடிச்சி போய் அதை போய் நம்ம அந்த ஒன்றிய அரசுன்னு சொல்கிறது அவங்கள இரிட்டேட் பண்ணுறாப்புல மத்திய அரசை இன்னும் உங்களுக்கு இது கொடுக்கல நிவாரணம் கொடுக்கல எங்கள் மெட்ராஸில் அடித்த கோயிலுக்கு கா தூத்துக்குடியில் நடந்த இந்த பஞ்சல சமீபத்தில் பேய்மலை அதுக்கு இன்னும் நிவாரணம் கொடுக்கல ஒரு ஸ்மூத் ரிலேஷன் இருக்கணும் அட்மினிஸ்ட்ரேஷனில் அப்போ தான் உங்களுக்கு வந்து பணமெல்லாம் வர வேண்டிய பணம் வரும் நிகழ்வுகள் நடக்கும் இல்லை நடக்கும் இருபத்தாறு மணி நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் பாதிக்கப்படுறது மக்கள்லாம் நம்ம தான் புதிய கல்வி திட்டம் அவங்க கொடுத்துருக்காங்க இவங்க வந்து தனியாக டேன்ஸ்கின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க நாங்கள் காலேஜுக்கெல்லாம் வந்திருக்கு சிலபஸ்ஸு இப்போ வந்து கல்வியாளர்கள் கல்வி நடத்துகிறவங்களும் பிரச்சனையில் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது ஏன்னா ஏதாச்சும் ஒன்றா ஃபாலோ பண்ணிவிடுவாங்க நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் அங்கே நெருக்கடியாக இருக்குது மத்திய அரசுலேருந்து ஒரு ப்ரெஷர் மாநில அரசுலேருந்து ஒரு ப்ரெஷர் எதுக்கு நாங்கள் இல்லை வர முடியும் ஆக மொத்தத்தில் எல்லாமே சமாதானமாக நல்லா பேசி தீர்த்து போகலாம் அவங்களும் வந்து மாநில கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வர்றது நல்லாயிருக்கும் என்னோடய அபிப்பிராயம் பட்டியலுக்கு வந்தால் தான் அங்கங்கே லோக்கலைஸ்டாக வந்து நம்ம வந்து எல்லாமே பண்ணலாம் திட்டமிடலாம் கல்வியை பொறுத்த வரைக்கும் மாநில பட்டியலுக்கு முழுசாக வந்துடணும் அப்படிங்கிறது என்னுடைய கல்வியாலே முறையில் என்னுடைய ஒரு கருத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையில திமுக கமிட்டியா ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல நீங்க அதிமுக வந்து ஒருங்கிணைப்பு என்ன பண்ணலங்கிறதுல இது காலதாமதத்துக்கு இருக்க வாய்ப்பு இருக்காரு மாதிரி எதுக்கு காலதாமதம் கேக்குறீங்க ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு தான் விரைவில் நடந்தோம்னு சொல்றாங்க இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல உங்களுக்கு ஒன்றரை வருஷம் இருக்கு

அதனால் வந்து நம்ம பெரியவங்களுக்கெல்லாம் நம்ம அறிவுரையே சொல்ல வேண்டியதில்லை எல்லாருக்கும் மனசில் இருக்கும் கட்சி சேரணும்னு அதனால எல்லாருமே இப்போ உள்ள நெருங்கி வந்து எல்லாம் சேர்ந்துருவாங்க அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது எங்கள்கிட்ட பேர் டைப்பில் இல்லை டைப்பில் இல்லை அது தான் சசிகலா தான் கேட்கணும் தமிழ்நாடு அரசியல் ஒரு காலத்துல ரொம்ப அழகா இருந்தது இப்போ அந்த தான் போயிட்டு இருக்கு காலத்தின் கட்டாயமா அல்லது கலியுகமா அதோட விளைவானு தெரியல ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கப்படுத்திக்கிட்டு என்னத்தை காண பாருங்க தமிழ் தமிழ்நாடு அப்படிங்கும் போது எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும் அரசியல் நேரத்தில் இலசிய நேரத்தில் பண்ணிக்கலாம் பாக்கி நேரத்துலலாம் நாலு மணி நேரம் டிபேட்டு டிபேட்டுன்னு உட்காந்தா அடுத்தவங்களை திட்டுறது இவங்கள விமர்சனம் பண்ணுறது டிவியை துறக்க முடியலை டிவியை துறக்க முடியலை திறந்தால் அதுவும் அந்த ஈவினிங் டேத்தில் எல்லா டிவிலையும் டிபேட்டு டிபேட்டுன்னு வச்சு சாவடிச்சிக்கிட்டு இருக்காங்க மக்கள் அவ்வளோதான் அது நல்ல நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குது எஜுகேட்டிவ் நிகழ்ச்சிஸ் நிறையா இருக்குது நிறையா பொது நிகழ்ச்சிகள் இருக்குது அதெல்லாம் பண்ணலாம் இந்த டிபேட்டு யாருக்காக பண்ணுறாங்கன்னே தெரியல அத என்னைக்கும் நான் களத்துக்கு நேரடியாக வர மாட்டேன் தான் இருப்பேன் ஏன் நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தினகரனால பிரச்சனை வரும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா தனபால நம்ம சபாநாயகரை முதலமைச்சராக இருக்கணும்னு ஒரு ப்ரப்போசல் கொடுத்தேன் அது நிறைய இதே வந்தேன் எல்லாருமே அதை வரவேற்று எல்லோரும் பேசினாங்க ஒரு டிபேட்டாகவே போனிச்சு அது அப்போ இருந்த தலித் எம்எல்ஏக்கள் அதுக்கு ஒத்து வரலாம் அவங்கள ஒத்து வரல அவங்க ஒத்துவரில் அவங்க ஒத்துல தனபால இவங்க நினப்பிருக்கவங்களுக்கு நான் ஒரு இதில் சொன்னேன் மனவடியில் பேட்டியில் கொடுத்தேன் இவரை கொண்டு வரலாம் அப்படின்னு காம்ப்ரமைஸ் கேண்டிட்டால் தனபாலன் நான் கொண்டு வரணும்னு சொன்னேன் அதுக்கு யாருமே ஒத்துல குறிப்பா தலித் மொழியர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பது பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் யாரும் ஒத்துல முப்பத்தெட்டு பேர் இருந்தாங்க அவங்களே ஒத்துல